இன்றைய பரபரப்பான உலகத்தில் பொருளாதாரம் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. அப்போது ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வேலைக்கு போக ஆரம்பித்தாச்சு. அப்போது அவங்களுடைய குழந்தைக்கு தான் ஒரு சின்ன பாதுகாப்பு தேவைப்படுறது, கேர்டேக்கர் தேவைப்படுறது. இந்த இடத்துல தான் உருவானது இந்த Play School அப்படின்ற ஒரு கான்செப்ட். அதை தான் நாங்கள் கொஞ்சம் மாடர்னைஸாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Arunsathya. இவங்க நிறுவனத்தோட பேர் TN Happy Kids. இது வந்துட்டு பொள்ளாச்சியில் இயங்குறது. எங்களுடைய இந்த Play School வந்துட்டு கொஞ்சம் மாடர்னைஸாக பண்ணியிருக்கிறோம், இதுதான் முதல் முறை அப்படின்ற விதத்தில் அவர் சொல்லியிருக்கார். அது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் குழந்தைங்களை விட்டுட்டு போயாச்சு அப்படின்னா ஆஃபீஸில் நம்ம குழந்தை என்ன செய்தோ அப்படின்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. இம்மிடியேட்டாக உங்கள் மொபைல்லேயே அவங்கள வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயே பார்க்கலாம், பேசலாம். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தி ஃபுட்டும் கொடுத்து சிறப்பாக கவனிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்கிறார் Arunsathya. நாங்கள் வந்துட்டு இந்த மாடலை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாடலாக மாற்றிருக்கிறோம். இது எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விளக்கத்தோட ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறப்போ உங்களுக்கான வாய்ப்பு அவசியம் கிடைக்கலாம். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
நல்லா இருக்கீங்களா? ஸோ ஆக்சுவலாக இது என்னுடைய நான்காவது வியாபார சந்திப்பு. ஸோ இங்கே வந்திருக்க நிறைய பேர் பார்த்துருக்கோம். எல்லாம் ஒரே ப்ராடக்ட் திருப்பி திருப்பி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள். பட் இது என்னுடைய மூணாவது ப்ராடக்ட்டுங்க. என்ன நினச்சிக்கலாம், இல்லைனா அதுக்குள்ளே மூணாவது ப்ராடக்ட் கொண்டு வரேன்னு நினச்சிக்காதீங்க. ஆல்ரெடி ரெண்டு ப்ராடக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ enkalyanam.in நீங்கள்லாம் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. 90s kids matrimony, அது எங்கள் கம்பெனி தான். இப்போ 2.75 லட்சம் கஸ்டமர்ஸோட 14 பிரான்ச்சஸ். நாங்கள் வரும்போது ஜீரோவாக இருந்தோம், 14 பிரான்ச்சஸ் வந்துச்சு. அப்புறம் washlab.in new gen laundry ஸ்டோர்னு சொல்லிட்டு ரன் பண்ணிருக்கோம். அதுலேயும் 3 அவுட்லெட்ஸ் கொண்டு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன பேச போகிறோன்னா, இந்த பிஸ்னஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி நாங்கள் பேச போகிறது வந்து ஹாப்பி கிட்ஸ் ப்ளே ஸ்கூல்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே நம்ம இருக்க எல்லாருமே வந்துங்க பிஸ்னஸ் எதுக்கு பண்ணுறோம்? பணம் சம்பாதிக்கணும், சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸாக வாழணும், ரைட்டுங்களா? இப்போ எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா பஸ் கம்பெனி வச்சிருக்காருங்க. எங்கள் மாஸ் பஸ் சர்வீஸ்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி ரன் பண்ணிருக்கோம். அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாபுங்க. வாழ்க்கையே வெறுத்துரும். ஒரு குறை 1.25 கோடி கொடுத்து பஸ் வாங்கினாலும் ஒரு 1,50,000 சம்பாதிக்கலாம், செத்து பொழைச்சிடணும். அது விடாமல் கால்ஸு, டென்ஷனு, ப்ரெஷர்ஸு, டிரைவர் இல்லை, கண்டக்டர் இல்லை, நிறைய ப்ரெஷரைஸ் ஜாபுங்க. இப்போ நம்ம இருக்க எல்லாருக்கும் நிறைய அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸ்டாஃப் இருக்க மாட்டாங்க, பிஸ்னஸ் நடக்காது, திருப்பி திருப்பி ரிட்டர்னிங் கஸ்டமர்ஸ் இருக்க மாட்டாங்க, எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ நான் யோசித்தேன், ஸோ நிறைய பிஸ்னஸ் ப்ராஃபிட் நிறைய வருது. ஒரு தட்டுவடை கடை வச்சா கூட நல்லா டெய்லி ஒரு 2000 3000 சம்பாதிக்க முடியுது. ஆனால் நம்ம ப்ராஃபிட் கொண்டு வர மூலமாக ஒரு சொசைட்டியில் பேர் வைக்க முடியும் நம்ம நினச்சிட்டு இருப்போம், ரைட்டுங்களா? ஸோ அப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, சொசைட்டியில் பேரும் வரணும், நல்லா ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ் இருக்கணும், கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கணும் நினைக்கிறப்ப தான் இந்த Play School கான்செப்ட் கொண்டு வந்தோம். ஸோ ப்ளே ஸ்கூல்லாம் எல்லாருமே Play School பண்ணுறாங்க. ஸோ நிறைய நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. 25 lakhs, 30 lakhs, 50 lakhs ஏன் 1 crore வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் கூட ஃப்ரான்ச்சைசி கான்செப்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிஸ்னஸ் ஸ்கூல் ப்ளே ஸ்கூலுங்கிறது கிட்ஸை பார்த்துக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பேரண்ட்ஸும், அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் மட்டும்தான் ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. இன்றைக்கி பெட் கேர் கூட வந்துருச்சு. ஆனால் குழந்தைக்கு நல்ல டே கேர் யாருமே கொடுக்கறது இல்லைங்க. அதுக்கு அஃபோர்டபுளாகவும் கொடுக்க முடியுதில்லை. ஸோ அப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணோம்னா, இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் ஆன்லைன் மானிட்டரிங் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தோம். அது என்ன ஆன்லைன் மானிட்டரிங்னா, ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் கூட அவங்க கான்டாக்ட் இருக்க மாட்டாங்க, ரைட்டுங்களா? ஆனால் நம்ம ஸ்கூலுக்கு வந்தாங்க அப்படின்னா 24/7 அவங்க ஆன்லைன் மானிட்டரிங் சிஸ்டம் வந்து வெப்சைட் மூலமாக அவங்க ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கலாம். குழந்தை என்ன பண்ணுது, எத்தனை மணிக்கு உட்காராங்க, எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து குழந்தை என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வயா மைக் மூலமாக நீங்கள் பேசிக்கலாம். குழந்தை என்ன பேசுறாங்க நீங்களும் கேட்டுக்கலாம், நீங்கள் என்ன பேசுறாங்க குழந்தைங்க ஆட்டோமேட்டிக் பேசலாம். அப்போ என்னங்கன்னா உங்களுக்கு குழந்தைக்குள்ளான பாண்டிங் வந்து எப்பவுமே வந்து அது இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கான்செப்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி நீங்களே நியூஸ் பேப்பர்ஸ்லாம் பார்க்குறீங்க, குழந்தைகள் திருட்டு, குழந்தையை கடத்துறாங்க, எல்லாம் இருக்கும். இதெல்லாம் செக்யூரிட்டி வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நாங்கள் திருப்பி நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா 3 RFID take கொடுத்துருக்க கார்டு கொடுக்குறோம். அந்த கார்டை கொண்டு வர பேரண்ட்டுக்கோ இல்லை அந்த கார்டியனுக்கு மட்டும்தான் அந்த குழந்தைய நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக திருப்பி அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஸ்கூலுக்கு வரக்கும் நாங்கள் அனுமதிக்கிறோம். இதனால குழந்தையோட செக்யூரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் 90s kids 80s கிட்ஸாக இருப்பீங்க. நம்மெல்லாம் ராகி களி, கம்பு, களம், சோளம் இதெல்லாம் சாப்பிட்டோம். இன்றைக்கி இருக்க குழந்தைங்க சாப்பிட்றாங்களா? கிடையாது. பீஸா, பர்கர் அப்படிலாம் சாப்பிட்றாங்க. நாங்கள் அதில் என்ன பண்ணுறோம்னா சுத்தமான A2 பாலையும் அது இல்லாமல் நியூட்ரிஷியஸ் ஃபுட்ஸையும் நாங்களே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கூலு ரொம்ப அஃபோர்டபுளான ஃபீஸ், மந்த்லி ஒரு 2500 rupees, 2000 rupees charge பண்ணி தான் அந்த ஸ்கூலில் நடத்துகிறோம். இப்படி பண்ணி ப்ராஃபிட் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும், மிகப்பெரிய ப்ராஃபிட் வரும். ஸோ என்ன பண்ணாங்கிற கான்செப்ட் மட்டும் பிஸ்னஸ் வாய்ப்பு சொல்கிறோம். ஸோ நாங்கள் 3 மாடல் கொண்டு வந்திருக்கோம். ஒன் is white label, அதாவது நீங்கள் ஒரு வீடு இருந்துச்சு, சொந்த வீடாக இருந்தாலும் சரி வாடகை வீடு இருந்தாலும் சரி, எல்லா லைசன்ஸும் நாங்களே ஏற்பாடு கொடுத்துருவோம், ட்ரைனிங் கொடுத்துருவோம், சப்போர்ட் கொடுத்துருவோம். உங்கள் பிராண்டில் நடத்திக்கலாம், உங்கள் பிராண்டில் நடத்திக்கலாம். ஆனால் பவர் பை எங்கள் ஹாப்பி கிட்ஸ் Play School நடத்துக்கும். அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்பர் 2, 50-50 ஷேரிங். இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக எந்த ஃப்ரான்ச்சைசி போனீங்கனாலுமே ஷேரிங்கிற கான்செப்ட் கொடுக்க மாட்டாங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ். பட் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், எங்கள் தொழில் மேலே இருக்க நம்பிக்கையிலையும் எங்கள் ஆல்ரெடி இந்த 14 பிரான்ச்சஸ் வச்சிருக்க எக்ஸ்பீரியன்ஸ்லையும் என்ன சொல்கிறோன்னா 50-50 ஷேரிங் கொண்டு வரோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எங்கள் பிஸ்னஸ் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷேரிங் வச்சுக்கலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் 3 மாதம் பிரேக் ஈவன் பாயிண்ட் வர வரைக்கும் என்ன ப்ராஃபிட் வருதோ நாங்கள் ஷேர் பண்ணி கொடுக்க சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கும். மேலும் டீடைல்ஸ்க்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் டீடைல்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுறோம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வராதுங்க, ஒரு 4 to 15 lakhs கூட செலவாகும். அந்த 4 lakhs நீங்கள் EMI மாதிரி எங்கிட்ட பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து தயாராக இருக்கிறோம். யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. உமன்ஸ் டே வரதுனால உமன் என்டர்பிரஸ்க்கு வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ எனிபடி இன்ட்ரெஸ்டட் ஆட்டோமேட்டிக்காக வரலாம். இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஜாலியான பிஸ்னஸ், ஒரு மைண்ட் சொசைட்டிக்குள்ள ஸ்டேட்டஸான பிஸ்னஸ். அது இல்லாமல் நீங்கள் குழந்தைகளோடு இருக்கிறதே ரொம்ப மகிழ்ச்சி. அந்த 3 மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தாலும் நிம்மதியாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் ஒரு வாய்ப்புக்கு நன்றி. ஸோ யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்களோ so please welcome to us. எங்களோட பேம்ப்ளெட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கன்னா வந்து வாங்கி பாருங்கள். If you ஃபினான்ஷியலாக இல்லைனாலும் பரவாயில்ல, வாங்கி பாருங்க, இருக்கு ரெஃபர் பண்ணுங்கள். Thank you so much.
என்னுடைய WhatsApp number is 90422 21790. School number வந்து 90871 04259. For more details எங்கள் website பார்க்கலாம், www.tnhappykids.in. So thank you, மேலும் ரொம்ப நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்களா? மிஸ்டர் Arunsathya அவங்க நிறுவனத்தின் மூலியமாக கொடுக்கக்கூடிய இந்த Franchise Model எந்த விதத்தில் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும், இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகளோ இல்லை இதை எடுத்து செய்யணும்னு நீங்கள் விரும்பினாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கிங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.